ஹதீஸ், குர்ஆன் ஹதீஸ் படி வாழ்கிற ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தஆலா அவனுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை, நிம்மதியை ஏற்படுத்துவான். அவனுடைய உடலும் உள்ளமும் ஆரோக்கியமான ஆரோக்கியமான நிலையில் இருப்பதற்கு அல்லாஹ் உதவி செய்வான். அப்ப இந்த அறியாமையை நீக்கிறோம்டா நாங்க தெளிவு பெறுவோம். தெளிவு பெற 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 சிந்தனை கூர்மை அடையும். குர்ஆன் ஹதீஸுக்கு வெளியால நின்று ஒரு ஆள் பேசுனா, இதை நல்லா அவதானிச்சு கொள்ளுங்க. குர்ஆன் ஹதீஸுக்கு வெளியால நின்று ஒரு ஆள் பேசுனா இங்க இருக்கிற எல்லாரும் அல்லாஹ்வுடைய உதவியால் நீங்க இனம் கண்டுகொள்வீங்க, இவர் ஏதோ உளத்துறாரு, இவர் ஏதோ தடமாறுறாரு. குர்ஆன் ஹதீஸை வச்சு பேசுகிற பொழுது இது தெளிவான வார்த்தைகள். ஏன்னா நாங்க தான் பேசுறோமே தவிர நாங்க பேசுற எங்கட வார்த்தைகளை அல்ல. இதை கால அல்லாஹ் கால ரசூலுல்லாஹ் அதைத்தான் சொல்றோம். அல்லாஹ் சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அது அல்லாம யாரெல்லாம் பேசுவாங்களோ அப்படி நடக்கும் இப்படி நடக்கும், அங்க இப்படி இங்க இப்படி, இதுல இது இது இப்படின்னு பேசினால் அல்லது சிறுக்கு பிதாத்தை பேசினால் இதுல தெளிவில்லைன்னு நீங்களே முடிவெடுப்பீங்க, நீங்களே முடிவெடுப்பீங்க. ஏன் அது காரணம் என்ன? ஜஹல், அறியாமை. குர்ஆன் ஹதீஸ் என்று சொல்கிற பொழுது அதில் தெளிவு இருக்கும், அதில் விளக்கம் இருக்கும், அது சிந்தனைக்கு தெளிவா புரியும், உள்ளத்தில் அது படும், உணர்வுகளோடு உரையாடும். அதுதான் குர்ஆன் சுன்னா. அதுக்கு இருக்கிற ஒரு சக்தி அது. அதை ஷைத்தான் இல்லாமல் ஆக்குவான். ஷைத்தான் இல்லாமல் ஒரு ஒரு பயான் எடுத்து இந்த நாட்டில் நடந்த ஒரு பெரிய ஆச்சரியமான சம்பவம் எல்லாரும் அதை கிளிக் பண்ணுவாங்க. சுன்னாவை பற்றி பிடிவங்கள்னா அதை கேட்கறதுக்கு ஆக்கிக்க மாட்டாங்க. ஏன்? ஷைத்தான். இப்போ நீங்க போன்ல பயான் பார்க்கறதுலையும் ஷைத்தான் உங்களை வழிகெடுப்பான். எப்படி? இந்த நாட்டில் நடந்த அதிசய உண்மை திறந்து பார்த்தா பச்சை பொய்யாயிருக்கும். ஆனா மக்கள் எல்லாம் கிளிக் பண்றது எதை பார்க்கிறது? மக்கள் இந்த ரசிக்கிறதுக்கு பழகி இருக்கிறாங்களே தவிர கற்றுக்கொள்வதற்கு பழகவில்லை. ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையா? ரசிக்கிறதுக்கு தயார். இன்றைக்கு பயாண்ட பேர்ல நீங்க ஏதாவது நல்ல கதைகளை சம்பவங்களை ஆதாரபூர்வமான சொன்னா அது படிப்பினை, அது அது வகை. ஏதாவது ஒரு சம்பவம் இல்லாத பொல்லாத ஒரு ரசனையான கதைகளை ஆக்ரோஷமா பேசினால் மனிதர்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். பார்த்தீங்களா எவ்வளோ அழகா, எவ்வளோ ஒரு அழகான கதை சம்பவம் அப்படின்னு கேட்பாங்க. அதே இது இல்ம், அலிஃப் லாம் மீம் என்ன, தாலிக்கல் கிதாப்ண்டா என்ன, லா ரைப ஃபீஹிண்டா என்ன, குர்ஆன்டா என்ன, ஹதீஸ்ண்டா என்ன, அதை படிக்க ரெடி இல்லை. இஸ்லாம் படிக்க சொல்லுகிறது, இஸ்லாம் சிந்திக்க சொல்கிறது, ரசிக்க சொல்லவில்லை. எந்த கதையும் இஸ்லாம் சொன்னா, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொன்னா, ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொன்னா, அதில் படிப்பினை உண்டா என்பதை மனிதர்கள் சிந்திக்கட்டும்.
ரசிக்கிறது என்பது இந்த மார்க்கத்தில் கிடையாது. ரசிச்சுட்டு போற சூப்பராக இருந்தது, இது சூப்பராக இருக்கிறதுனால எனக்கோ அல்லது உங்களுக்கோ அல்லது வேற யாருக்கோ எந்த பிரயோசனமும் இல்லை. இதனால் நான் என்ன படித்தேன், வாழ்க்கையில எப்படி இதை செயல்படுத்த போறேன், இதுதான் சலஃபுஸ்ஸாலிஹீன்கள் குர்ஆன் ஹதீஸை பார்த்த விதம். அப்ப எனவே ஷைத்தான் உங்களை படிக்க விட மாட்டான். ஹதீஸை நீங்க படிக்கக்கூடாது, உங்களுக்கு விளங்காது. குர்ஆனை நீங்க தர்ஜமா நீங்க வாசிக்காதீங்க, உங்களுக்கு விளங்காது. குர்ஆன்ல ஏதோ சிக்கலான கருத்துக்கள் இதை மௌலவிமார்களே சொன்னா அப்ப மாற்று மதத்தவங்க என்ன சொல்லுவாங்க? உங்களுக்கு சமூக வலைதளங்கள் நீங்க கேள்விப்படுறீங்க தானே செய்திகள், குர்ஆன்ல இப்படி நேரடியாக தர்ஜமா செஞ்சா விளங்காது, அதுக்கு விளக்கம் கொடுத்தா தான் விளங்கும் என்றால், அப்படி நீங்களே சொன்னால் அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப பொதுமக்கள் அதை எப்படி விளங்குவாங்க, பிற மதத்தவர்கள் எப்படி விளங்குவாங்க? அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் ஷைத்தானுடைய மிகப்பெரிய ஆயுதம். அறிஞர்கள் என்று சொன்னால் ஷைத்தான் வழி எடுத்துருவான் லேசா அவனுக்கு. ஏன் அவங்க பார்க்கிறது இந்த கதை புத்தகங்களை அல்லது அவங்க பார்க்கிறது இந்த வரலாறுகளை, குர்ஆன் ஹதீஸோட மக்களை இணைய தொடர்படுத்த அல்லது நெருங்கி போறதுக்கு விடை இல்லை என்றால் அது ஷைத்தாண்ட வேலை. ஷைத்தான் அப்படி ஆக்குவான். குர்ஆனை பார்க்காத, குர்ஆனை தொடாத. மக்கத்து காஃபிர்கள் ரசூலா எதிர்த்தவங்க கூட பரவாயில்லை இன்றைக்கு இருக்கிற முஸ்லீம்களை விட, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன் அவன் சொன்னா நீ குர்ஆனை கேட்காத, நீ இஸ்லாத்துக்கு போயிடுவாய், குர்ஆனை கேட்காதன்னு. இவன் சொன்னா குர்ஆனை படிக்காத, உனக்கு விளங்காது. விளங்குதா? அப்ப எனவே படிங்க, குர்ஆனை படிங்க. அதுல உங்களுக்கு தெளிவில்லைன்னு நீங்க நினைச்சா, குர்ஆன்ல தெளிவில்லைன்னு நீங்க சொல்லக்கூடாது. குர்ஆன்ல தெளிவு இருக்குது, எனக்கு விளங்க இல்லை, ஏன்னா நாங்க கொஞ்சம் அறிவு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப நீங்க அறிஞர்கள்ட்ட போய் கேளுங்க, இப்படி சொல்லுங்க. அதெல்லாம் எனக்கு விளங்கல, அது பிள்ளைன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? நீங்க என்ன அப்துல்லா இப்னு மசூதா அல்லது அப்துல்லா இப்னு அப்பாஸா, அப்துல்லா இப்னு சுபைரா, அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸா, அப்துல்லா இப்னு உமரா, அப்துல்லா இப்னு கைசா, அப்துல்லா இப்னு சாத் இப்னு அபி சரஹா, இதெல்லாம் அப்துல்லா அப்துல்லா வர சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். யார் நீங்க? முஸப் இப்னு உமைரா, முஆத் இப்னு ஜபலா, ரசூலுல்லாஹ்ட்ட நேரடியா படிச்ச மாணவர்களை நீங்க இல்ல, உங்களுக்கு விளங்காது, உங்களோட சிந்தனைக்கு விளங்காது. குர்ஆன்ல விளங்காத ஒன்றும் கிடையாது. எனக்கு விளங்கல, எல்லாரும் தஃப்சீரை படிச்சவங்களா? எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஷைத்தான் இப்படி வழிகெடுப்பான். ஜஹில், அறியாமை. அப்ப எனவே இந்த அறியாமை என்பது ஒரு அப்படியே விரிவான தலைப்பு. எங்கெல்லாம் நாங்க கதைகளுக்கு பின்னால், சுவாரஸ்யமான நிகழ்வுகளுக்கு பின்னால், ரசனை மிக்க பெரும் பெரும் கட்டுரைகள், கதைகள், இப்படி இதற்கு பின்னால் நாங்க எப்ப போறோமோ அப்ப நாங்க நினைச்சு கொள்ளணும், வஹையை விட்டுட்டு, வஹையில வந்தா அது வஹை தான். சம்பவமா இருந்தாலும் குர்ஆன்ல வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சம்பவம், அது வஹை. அதே மாதிரி ஹதீஸ்ல வருது, அதை நாம் எடுத்துக்கொள்வோம். அது அல்லாமல் எங்கெல்லாம் ஆதாரம் இல்லாத கதைகள், கட்டுக்கதைகளுக்கு பின்னால போவோமோ அப்ப நாங்க போற பாதை சரியானதல்ல, ஷைத்தான் எங்களை வழிகெடுக்கிறான்.
நாங்க போற பாதை பிழையானது, அதை அழிவை நோக்கி கொண்டு எங்களை விட்டுரும் என்று ஒரு மனிதன் நினைத்து கொள்ள வேண்டும். அப்ப நாங்க அழிவை அதனுடைய ஆரம்ப நிலை எப்படி விளங்கிக் கொள்றது? ஆ, இப்ப எனக்கு வார இன்ட்ரெஸ்ட், ஆ எனக்கு வார அந்த எனக்கு வார ஈர்ப்பெல்லாம் இங்க குர்ஆன் ஹதீஸிட தொடர்பை விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு பயான் அல்லது ஒரு ஒரு விளக்கம் அல்லது ஒரு கதை அல்லது ஒரு சம்பவத்துக்கு பின்னால நான் போறேன்டா, நாங்க நினைச்சு கொள்ளணும், நான் அழிவை நோக்கி போறேன், நான் அல்லாஹ்வை நோக்கி போகணும். அப்ப அல்லாஹ் நோக்கி போறேன்னா என்ன? கால் அல்லாஹ், அல்லாஹ் சொன்னான். கால ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். கால சஹாபா, சஹாபாக்கள் சொன்னார்கள். இங்க போகணும். இது இல்ம். ஜஹல், இன்னும் பல வகையான ஜஹல்கள் இருக்கிறது. ஒரு மனிதன் ஜஹல் அறியாமை என்று சொல்கிற பொழுது அவனிடத்தில் அவன் இல்மாக அறிவாக நினைச்சு கொண்ட விடயங்கள் எல்லாம் ஜஹலாக இருக்கும் மார்க்கத்தில பார்வையில். எப்படி அவனுக்கு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் அவன் அறிஞ்சு வச்சிருப்பான். அவன் நினைச்சிருப்பான், பாத்தீங்களா நான் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன், இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். இவர் தெரிஞ்சு வச்சது இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள பெரிய அறிவாயிருக்கும். மூணாவது வருஷம் ஆய்வு செஞ்சு சொல்லுவான் அப்படி ஒன்னே கிடையாதுன்னு. அதுக்கு பிறகு பார்த்தா ஒன்றும் இல்லை. நீங்க நிறைய விஷயங்களை பார்ப்பீங்க. அப்ப எனவே நிரந்தரமான அறிவு, உண்மையான வார்த்தைகள் அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தைகள். இதுல என்ன இருக்குதுன்ட்டு இந்த அறிவு எங்க இருக்குது? கல்புல சூரா பக்ரா இருக்குது, சூரா ஃபாத்திஹா, சூரா பக்ரா, சூரா ஆல் இம்ரான், சூரா நிசா, மாயிதா, அன்னா, மாரா, ஃபன்ஃபால், தௌபா, இப்படி இந்த அத்தியாயங்கள் இருக்குது. இந்த சூறாவை பத்தி அல்லாஹ் எப்படி சொல்றான், அலிஃப் லாம் மீம் ஜுஸுல் எப்படி சொல்றான், சயக்கூல் ஜுஸுல் எப்படி சொல்றான், தில்க ருசுல் ஜுஸுல் எப்படி சொல்றான், லந்தனால் ஜுஸுல் அல்லாஹ் இதை பத்தி பேசுறான், வல் முஹ்சனா ஜுஸுல் அல்லாஹ் இதை பத்தி பேசுறான், லா யுஹிப்புல்லாஹ் ஜுஸுல் எப்படி சொல்றான், வைதா சமி வலவன்னனா காலல் மல வஅலமு யஅததிரு வமா மின் தாப வமா பரி ருபமா சுப்ஹானல்லதி கால அலம் ஜுஸுல் அல்லாஹ் எப்படி சொல்றான், இக்தரப ஜுஸுல் எப்படி சொல்றான், கதாஃபுல ஜுஸுல் எப்படி சொல்றான், வகாலதி ஜுஸுல் எப்படி சொல்றான், அம்மன் ஹலக் இந்த ஜுஸுல் எப்படி சொல்றான், உத்துலுமாஹி உமையக்குன் துமாலிலா ஃபமனதலமு இலையுரது ஹாமிம் கால ஃபமா கஸமியல்லா தபாரக்கல்லதி ஜுஸ் அம்ம அம்ம ஜுஸுல் எப்படி சொல்றான். இப்படி ஜுசு ஜுசுவாக அல்லாஹ் பத்தி நான் படிச்சு வச்சிருக்கிறேனா கேட்டு பாருங்க. இது இல்லைண்டா ஜஹல் உங்கள்கிட்ட இருக்குது. ஹதீஸ்ல ரசூல்லா என்ன சொன்னாங்க, புகாரில் என்ன வருது, முஸ்லீம்ல என்ன வருது, என்னென்ன ஹதீஸில் நாங்க விளங்கி வச்சிருக்கிறோம், அன்றாடம் வாழ்க்கையில் எதை நாங்க எடுத்து வச்சிருக்கிறோம், இது எங்களோட வாழ்க்கையில வரணும். இல்லை என்றால் நான் போற பாதை, நான் படிக்க ரெடி இல்லை. நான் இப்ப எனக்கு நாற்பது வயசுன்னு வச்சுக்கொள்ளுங்க, இருபது வயசுல என்கிட்ட என்ன அறிவு நான் படிச்சேனோ மார்க்கம் சம்பந்தமா, குர்ஆன் மதரசாவில் எட்டு ஒன்பது பத்து வயசுல எதை படிச்சேனோ அதே அறிவு தான் இன்றும் என்னிடம் இருக்கிறதுண்டா. இந்த இருபது வருஷம் உலகத்துல எதை எதையெல்லாம் படிச்சேன் நான், அல்லாஹ் பத்தி நான் இன்னும் படிக்க இல்லையே. ரப் யார், அவனுடைய பண்புகள் என்ன, பெயர்கள் என்ன, அவனுடைய வல்லமைகள் என்ன, ஆற்றல் என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் யார், அவருடைய குணங்கள் என்ன, அவருடைய வாழ்க்கை என்ன, சுன்னா என்ன, படிக்கணும் சகோதரர்களே. இது இல்லைண்டா நாங்க அழிவினுடைய ஆரம்ப நிலையில் இருக்கிறோம். இது முதலாவது ஜஹல்.